Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடி உங்க எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கறதுக்கும் டவுனுகளுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. இன்னைக்கு நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நிறைய டிசைன்ஸ் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். ஸோ இன்னைக்கு நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, க்ரஷ் மாடல் கொஞ்சம் போடுங்க, அதுவும் டிஷ்யூவில் க்ரஷ் இருந்தால் போடுங்க, லைட் வெயிட்டில் போடுங்க, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா பிராண்டட் வரணும், ஸோ குவாலிட்டியும் நல்லா இருக்கணும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும், அதே சமயம் நம்ம வேர் பண்ணும்போது ஃப்ளீட்லாம் பக்காவாக நிற்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம மைண்டில் யோசனை பண்ணி தான் அந்த ஸ்டாக் வந்த பிறகு நம்ம போட்டுடலாம், ரீஸ்டாக் வந்த பிறகு. அதே மாதிரி உங்களுக்காக இப்போ ரீஸ்டாக் கொண்டு வந்துட்டேன். ரொம்ப அழகான ஒரு சாரீ, ரெண்டு ஐட்டம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஐட்டம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி க்ரஷ்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்க, பார்ட்டி வேர் க்ரஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மார்க்கெட்ல 1900 விற்கக்கூடிய சாரீ, அதாவது 1985 ரூபா, 2000 அந்த ரேஞ்சில் விற்கக்கூடிய சாரீஸ் இப்போ நம்ம ஆஃபர்ல என்ன ரேட் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர் ஸ்டைலு, இது எல்லாமே ஃபேன்சி ஸ்டைலும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது இங்க பாருங்க, எல்லாருமே விரும்பி விரும்பி மறுபடியும் கேட்டிருந்த ஒரு saree. So Kerala wedding tissue saree வந்துருச்சு. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதோட பிளவுஸ் பேட்டர்ன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. செம்ம சூப்பரான ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ். ஸோ சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா சான்ஸே இல்லை. ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுலயே வந்து ஒரு 5 கலர் வந்திருக்கு. ஸோ இந்த 5 கலருமே உங்களுக்காக நான் இன்னைக்கு காமிக்க போறேன். ஸோ அது போக கிரஷ் மாடல்லையே கொஞ்சம் மீடியம் ரேட், இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 795 உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறேன். ஸோ இதுவுமே உங்களுக்கு 795 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறேன். ஸோ இன்னொரு கிரஷ் ஒன்று வந்திருக்கு. இது எல்லாமே டிஜிட்டல் டைப்ல வந்திருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெயின்போ கிரஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கும். ஸோ இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1295 அந்த ரேஞ்ச் வரும். ஆனா நம்ம Lucky Silksல 595 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதுக்கு மட்டும் ஷிப்பிங் கம்பல்சரியா வரும். நீங்க இது கூட இது ஏதாவது கம்பேர் பண்ணி நீங்க எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அதாவது இந்த சாரி கூட இது இல்ல இந்த சாரி கூட ஏதாவது ஒண்ணு இதை ஜாயின் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தா உங்களுக்கு ஷிப்பிங் நான் வாங்க மாட்டேன். ஸோ இது மட்டும் நீங்க தனியா கண்டிப்பா வாங்கணும்னா உங்களுக்கு 50 ரூபா கண்டிப்பா ஷிப்பிங் வரும். ஸோ ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோல போய் ஒவ்வொரு சரியா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டீஸா வரும். ஸோ நிறைய பேர் நம்மள்ட்ட வந்து வியாபாரத்துக்கு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மள்ட்ட 195ல இருந்து ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 5000 6000 வரையும் நம்மள்ட்ட சாரி இருக்கு. ஸோ பட்டு சாரியுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோம். ஸோ நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. உங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பா நீங்க எடுத்து கொடுக்கறதுக்குள்ள நம்மள்ட்ட ஒரு டைம் வந்து பாருங்க. இல்ல உங்க பொண்ணுக்கு எடுத்து கொடுத்தாலும் சரி, பட்டு சாரி எடுக்கிறதாலும் சரி, தாராளமா நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்க. கலெக்ஷனும் சரி, ரேட்டும் சரி, ரொம்ப ரீசனபிளா இருக்கும். இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. நான் வீடியோல போற போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இவ்வளோ ரேட் சீப்பா வந்து பாத்தீங்கன்னா யாரும் கொடுக்க முடியாது. நம்ம Lucky Silks நினைச்சா கொடுப்போம். ஏன்னா நம்ம கடை சொந்த கடை, வேலைக்கு யாரும் கிடையாது, நம்மளே தான் உழைக்கிறோம். அதனால எங்களுக்கு 10 ரூபா இல்லை 100 ரூபா 50 ரூபா எவ்வளோ கிடைச்சாலும் நாங்கள் கஸ்டமர் கொடுத்துருவோம். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு டைம் நம்மள்ட்ட கடைக்கு மட்டும் டேரெக்டாக நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அவ்வளோ ரேட்டும் சரி, குவாலிட்டியும் சரி, அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரி நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ரஷ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ க்ரஷ்ங்கிறது வந்து இங்க எல்லாத்துக்குமே ஒரு க்ரஷ் தான். க்ரஷ் மேல எல்லாத்துக்குமே ஒரு க்ரஷ் தான் சொல்லுங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டைலாக்னே சொல்லிடலாம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ பல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு பல்லுவா இருக்கும். ரொம்பவே கியூட்டான ஒரு டிஜிட்டல்ல ஒரு சூப்பரான க்ரஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரேட்டுக்கு, அதாவது 795க்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்கேன். அது உங்களுக்காக மட்டுமே தான். நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால மட்டும்தான் இந்த அளவுக்கு என்னால் ஆஃபர்ல கொடுக்க முடியுது. ஸோ இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ வாய்ப்பே கிடையாதுமா. நீங்க வீட்டுல இருந்துட்டு வெறும் போன்லயே நீங்க அழகான இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்க தாராளமா வாங்கிடலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொட்டிக்குங்கிற ஷாப்ல மட்டும்தான் இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. அதை விட்டு பெரிய பெரிய ஷோரூம்க்கு நீங்க போகணும். ஸோ இந்த க்ரஷ் வாங்குற மாதிரி இருந்தா அது 1900 ரூபா கொடுத்து நீங்க காசு கொடுத்து வாங்கணும். ஸோ நீங்க வீட்டுல இருந்துட்டு தாராளமா நீங்க இந்த மாதிரி வாங்கிடலாம். ஸோ அடுத்த கிரஷ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு பர்பிள் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ யூனிக்கா இருக்கு பாருங்க. ஸோ சான்ஸ்லெஸ் ஐட்டம்னா இதுதான் கண்டிப்பா சொல்லலாம். ஸோ எல்லா அழகுமே எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும் இன்னைக்கு நம்ம பாக்குறது எல்லாமே. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பார்டர் ஸ்டைல் பாருங்க. ரெயின்போல ஒரு சூப்பரான ஒரு கிரஷ்மா. இது ஃபுல்லாமே நார்த் இந்தியன் ஸ்டைல்ல இப்போ அப்படி நாங்க டிட்டோ கொண்டு வந்திருக்கோம். ஸோ பார்டருமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம லெவலான ஒரு பார்டரு. ஸோ இது எல்லாமே பியூர் பனாரஸ்ல இருந்து அங்கிருந்து கொண்டு வந்த சாரி, பிரீமியம் குவாலிட்டி. ஸோ நீங்க ஒன்ஸ் இதை நீங்க வேர் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா க்ரஷ் நீங்க எங்கேயுமே வாங்க மாட்டீங்க. ஸோ இந்த பட்ஜெட்ல சொல்றேன். நீங்க ஆனா இதோட குவாலிட்டியும் சரி, இதோட டிசைனும் சரி, இதோட ரேட்டும் சரி, சான்ஸே இல்லை. ஸோ அவ்வளோ அழகான ஒரு இது. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு க்ரஷ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ சீக்கிரமாவே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 795 ஃப்ரீ ஷிப்பிங், யாராலும் கொடுக்க முடியாத ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு, பர்பிள் கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சார். பிங்க் கலர், ஒரு பீச் மாதிரி ஒரு அழகான ஒரு பிரிண்ட்ல ஒரு அழகான ஒரு ஃபேன்சி டிஜிட்டல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகா இருக்குமா. அந்த பார்டருக்கே நீங்க கொடுக்கணும். ஸோ அவ்வளவு அழகான ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. அது ஆன்டிக் ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்து மாதிரி கோல்டன் ஜரி இல்லாம ஒரு அழகான ஒரு ஆன்டிக் ஜரியில கொடுத்துருக்காங்க. செம்ம ஹை கிளாஸான ஒரு சாரி. ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலருமே சரி, எல்லா டிசைனுமே சரி, அவ்வளோ ஒரு அழகா இருக்குமா. எந்த கலர்ஸுமே நீங்க மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கலர்னே சொல்லலாம். இங்க பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஒரு digital colour. So border designs இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. வாங்க அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம யூனிக்கான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இந்த பார்டர் ஸ்டைல் பாருங்க. ஐஃபையான ஒரு பார்டர் வேணும் அப்படின்னா கண்டிப்பா இதெல்லாம் நீங்க புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஜரி புத்தாவோட ஒரு அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே ஃபிளாட் ஆஃபர். ஜஸ்ட் உங்களுக்கு 795 கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அழகான டிஜிட்டல்ல இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபுல் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே ஒரு ஆஷ் கலர்ல ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
இதையுமே நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு இந்த குவாலிட்டி கண்டிப்பா எங்க சுத்தினாலும் கிடைக்காது. அது ஷோரா நான் 100% ஷோரா என்னால சொல்ல முடியும் ப்ராமிஸா. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த பார்டர் ஸ்டைல் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுதான் இதோட ஹை லுக்குன்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இது எல்லாமே நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால தான் என்னால் இவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியுது. ஸோ எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் பாருங்க. அடுத்தது பாருங்க, டிஜிட்டல்ல பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பாருங்க எல்லா கலருமே சூப்பரா இருக்குமா. இந்த கலர் தான் அந்த கலர் தான் கணக்கே கிடையாது. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அற்புதமா இருக்கும். பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட் கலர், எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிசைனு. ஸோ அந்த குவாலிட்டி பாருங்க, லைட் வெயிட்ல வித் பிளவுஸோட. ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு மல்டிபிள் கலரு. ஸோ ஒவ்வொரு கலருமே அவ்வளோ ஒரு தெளிவாக கொடுத்துருக்கோம் உங்களுக்காக. நீங்க தாராளமா பார்த்த உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு கோல்டன் கலரு. கிரஷுக்குன்னா கோல்டு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதுவும் இந்த மாதிரி ஒரு அழகான டிஜிட்டல் பிரிண்டோட வரும்போது சான்ஸே இல்லை. அவ்வளோ ஒரு அழகான ஒரு சாரி, மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிற பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரஷ்ல இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர் டிசைன்ஸ்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன், டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. ஸோ மார்க்கெட்ல நீங்க வாங்க முடியாத கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றையும் நான் உங்களுக்காக தேடி தேடி ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு கிரீன் கலரு பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு பேட்டர்னு. ஸோ பியூட்டிஃபுல்னா பியூட்டிஃபுல். இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்க பார்க்கவே முடியாது. ஸோ அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு தெளிவான ஒரு பிரிண்ட்ல கொடுத்துருக்கோம். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு காப்பர் ஜரி கொடுத்து நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ்ல ஃபேன்சி கலர் ஃபேன்சி காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான டிஃப்ரெண்டான ஒரு கலரு, நல்ல ஒரு அருமையான கோல்டன்ல ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்டு பார்டர் டைப் ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு டிஜிட்டல் டிசைன்ஸ்ல இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே கிரீன் கலர் காம்பினேஷன்ல அந்த ஃப்ளவர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்கிற மாதிரி இல்லாம செம்ம மைல்டா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக தான் அந்த டிஜிட்டல் டிசைனே கொடுக்க காரணமே அதுதான். ஸோ இது பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கக்கூடாது. ஸோ ரிச்சா இருக்கணும், ராயல் லுக் அடையும் கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, ஃப்ளவர் பேட்டர்ன்ல பார்டர்ல செம சூப்பரான ஒரு பார்டர். ஸோ சீக்கிரமாவே புக் பண்ணிக்கோங்க. இனி ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்கு கிரஷ்ல. ஸோ அதையும் காமிச்சிடுறேன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளவு யூனிக்கான ஒரு கலரு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த எவ்வளவு சூப்பரான கலர் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ். ஸோ இப்போ 795 விற்கக்கூடிய அழகான ஒரு சூப்பரான கிரஷ் மாடல் முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் தான் நீ பார்க்க போறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வெட்டிங் டிஷ்யூல உங்களுக்கு நல்ல வெட்டிங் சில்க் சாரி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வாங்க ஒரு சாரியை நம்ம பார்த்துடலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ். ஸோ நெக் ஒர்க்குக்கு ரொம்பவே அழகான ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸோடய கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ஒன்னே மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு வெட்டிங் சாரின்னு சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அதுக்கு மேட்சிங்கான இந்த பிளவுஸோட போடுறப்போ இந்த சாரியோட லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஸோ அதனால தான் சொல்றேன், இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு 795 ஃப்ரீ ஷிப்பிங்கோட தான் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதுலேயே வந்து இன்னொரு கலர் ஒன்று இருக்கு, காமிச்சிடறேன் பாருங்க. அழகான ஒரு yellow colour, most wanted colour அப்படின்னு சொன்னா இந்த கோல்டன் எல்லோன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன் பாக்குறதுக்கு. ஸோ அதுக்கு அருமையான ஒரு மேட்சிங்கோட பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நீங்க ஒர்க் பண்றதுக்கே நீங்க வந்து கிட்டத்தட்ட எப்படியுமே 1500 ரூபா கொடுக்கணும் ஆரி ஒர்க் பண்றதுக்கு. ஸோ இது எல்லாமே சேர்த்தியே உங்களுக்கு இந்த ஒரு சாஃப்ட் சில்க்ஸும் சேர்த்தியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு 795 உங்களுக்கு போட்டிருக்கு. அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, பர்பிள் கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பர்பிள் கலரு பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு டிசைனு, கியூட்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டான ஒரு அழகான ஒரு ஃபேன்சி பாருங்க. பிளவுஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, இதுலயே ஒரு கோல்டன் கலரு. ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு கலர், மைல்டான கலரு. அதே சமயம் வேர் பண்ண அவ்வளோ அழகா இருக்கும். ஃபுல்லாமே செலிபிரிட்டி டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு இதா இருக்கு பாருங்க, செம்ம கிராண்டான ஒரு சாரினே சொல்லலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. இதுமே ரொம்பவே கியூட்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துடலாம். அடுத்தது பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்னன்னா 595 உள்ள சாரி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க அந்த 595 கிரஷ் பார்த்துடலாம். ஸோ இப்போ பாருங்க, அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது 595 உள்ள அழகான ஒரு கிரஷ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த கிரஷ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இது பொறுத்த வரையும் அந்த பார்டர் ஸ்டைலுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ரிச்சா கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா செம்ம லைட் வெயிட்ல ஒரு சூப்பரான பிரீமியமான ஒரு குவாலிட்டி. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர் மட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. செம்ம கிளாஸான ஒரு கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, அடுத்த கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு அருமையான கிரீனிஷ் கலர்ல ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அருமையான ஒரு கலரு. இங்க பாருங்க, டிஃப்ரெண்டான டபுள் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு கலர்னே சொல்லலாம். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ டிஃப்ரெண்டான டபுள் ஷேட் கலர் மாதிரி ஒரு வித்தியாசமான ரெயின்போ ஸ்டைல கொடுத்துருக்காங்க. ஸோ ரிச்சான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ஒரு அருமையான டபுள் ஷேட் கலரு. இங்க பாருங்க, different different colour combination, different different டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு ஃபேன்சி கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன் சொல்லலாம். ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த சாரி வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு போட்டது வந்து ஷிப்பிங் ஃப்ரீ வரும். ஸோ இந்த கலெக்ஷன் மட்டும் ஷிப்பிங் 50 ரூபா வரும். இது கூட அது ஏதாவது நீங்க சேர்ந்து பேக் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கையில் கொடுத்துறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்ல போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.